It's about cinema எந்த இப்படி நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம சண்டை எங்கெங்கேயோ ஆரம்பித்து எங்கெங்கேயோ வந்து சண்டை வந்து போயிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா வந்து சூப்பர் டிலக்ஸ் வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்து வர்றதுக்கு எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு டாப்பிக்கில் வந்து சண்டை ஆரம்பிக்குது. சுபிக்ஷாவும் வியானாவும் அந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ போய் சொன்ன நான் போய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து Aurora வந்து ரெண்டு பேருமே போய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ரம்யா உள்ளே வராங்க. ரம்யா உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீ வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது பேசுனதெல்லாம் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி இவங்க ஃபர்ஸ்ட் வீக் பேசின எல்லாத்தையும் வந்து எல்லாரும் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து Aurora ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, நீ வந்து ஆதிரையை வந்து நாமினேட் பண்ணுங்க அப்படின்னு நைட்டு சொல்லிட்டு காலையிலே வந்து நான் அரோராக்கு விட்டு கொடுத்தேன்னு இது சாரி ஆதிரைக்கு வந்து நான் விட்டு கொடுத்தேன் அந்த பாஸ்க்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு அப்படின்னு சொல்கிறேன், எப்படி ரம்யா உன்னால் இப்படி மாற முடியுது அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு செம கோவம் வந்துருச்சு. நான் சொன்னேனா நான் சொன்ன நான் சொல்லியிருந்தா நீ என்னை செருப்பை கழட்டி அடி, நான் உன்னை சொல்லவே கிடையாது அது மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ரைஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து நீ என்னென்ன பேசுன நாங்கள் நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி வந்து அந்த ஒரு கான்வர்சேஷன் செம்ம ஹீட்டாக வந்து போனது. நடுவில் வந்து இந்த ஒரு கான்வர்சேஷனில் வந்து செமையாக வந்து அரோராக்கும் ரம்யாவுக்கும் வந்து முட்டிக்கிச்சு. ஏன்னா நேற்று நைட்டு இருந்தே வந்து ரம்யாவுக்கு வந்து ரம்யா மேலே வந்து அரோராவுக்கு வந்து ஒரு செமையான ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்து இருந்தது. முன்னாடி வந்து ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சண்டை வந்து பயங்கர ஹீட்டடாக போகுது. அதெல்லாம் முடிஞ்ச உடனே வந்து கேமரா கிட்ட போய் சொல்கிறாங்க, பிக் பாஸ் தயவு செஞ்சு என்னை இப்போயே வீட்டை விட்டு அனுப்பிச்சிருங்க, எனக்கு ஒன்றுமே தேவையில்லை, எனக்கு தயவு செஞ்சு என்னால் முடியல, என்னை இப்போயே வந்து வீட்டுக்குள்ளே வீட்டை விட்டு வச்சு வெளியே அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கேமரா முன்னாடி வந்து பயங்கரமாக அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா Aurora கிட்ட வந்து சொல்கிறாங்க, திரும்பவும் இந்த மாதிரி நான் பொய் சொல்லியிருந்தேன் அப்படின்னா செருப்பை கழட்டி அடி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நீ தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கத்துறாங்க. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்லும் போது நான் வந்து குடும்பத்துக்காக வந்திருக்கேன் அப்படின்னு, சரி ஓகே நீ நானும் குடும்பத்துக்காகலாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லி Aurora சொன்னோடனே வந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு மாதிரி வந்து ட்ரிகர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் வீக் பேசினதெல்லாம் வந்து எல்லாரும் முன்னாடியே வந்து சொல்லிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.